வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான செய்தி ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்துல 1996இல் நடிகர் கமல்ஹாசன் ரெட்ட வேடத்துல நடித்த இந்தியன் திரைப்படம் 28 ஆண்டுகளுக்கு முன் வெளியாகி வெற்றி பெற்றது. மேலும் ரசிகர்களிடம் இப்படம் பெரும் வரவேற்பு பெற்று வசூல் சாதனை படைத்தது. இந்நிலையில இந்தியன் 2 படத்தின் மீதான எதிர்பார்ப்பு ரசிகர்களிடம் அதிகரித்தது. இதைத் தொடர்ந்து இயக்குனர் சங்கர் இந்தியன் 2 படத்தில் கமலை மீண்டும் கதாநாயகனாக இயக்க தொடங்கினார். இப்படத்தை லைக்கா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனம் இணைந்து தயாரித்துள்ளன. இதுல காயல் அகர்வால், சித்தார்த், ரகுல் பிரீத் சிங், பிரியா பவானி சங்கர், சமுத்திரகனி, பாபி சிம்ஹா, டெல்லி கணேஷ், ஜெயபிரகாஷ், குரு சோமசுந்தரம், வெண்ணிலா கிஷோர், ஜார்ஜ் மரியான் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். இந்த படத்துக்கு அனிருத் இசையமைத்திருக்கிறார். இந்த படத்தின் படப்பிடிப்பு முடிவடைந்து இறுதிக்கட்ட பணிகள் நடந்து வருகின்றன. இந்த நிலையில நடிகர் சித்தார்த் பிறந்த நாளை ஒட்டி அவரது சிறப்பு போஸ்டரை இந்தியன் 2 படக்குழு வெளியிட்டுள்ளது. இந்த நேரத்தில் நாங்களும் சித்தார்த்துக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு நீங்களும் உங்களுடைய கமெண்ட்ஸ் இது பற்றிய கமெண்ட்ஸ் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.